نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن المجيد وفي كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب. صدق الله العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பேரருளால் பதினெட்டாவது தராவிகை முடித்து கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு ஜுசுக்களை ஓதவும் கேட்கவும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்துள்ளான். மீதமுள்ள தராவி தொழுகைகளையும் நோன்புகளையும் சரியான முறையில் நிறைவேற்ற அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்ற துவாவோடு தராவினுடைய தொடர் பயானாக நாம் பார்த்து வருகின்ற நபிமார்களுடைய வரலாற்று சுருக்கம் குர்ஆனினுடைய ஒளியில் கடந்த பதினாறு நபிமார்களை நாம் அவர்களுடைய வரலாற்று சுருக்கத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்றைக்கு பதினேழாவது நபியாக குர்ஆனில் கூறப்பட்ட அந்த வரிசையில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றோம். இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நபியாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் இவர்களுக்கு பெருமளவு செல்வத்தையும் கொடுத்தான். அவர்களுக்கு இந்த உலகத்தில் கொடுக்கப்படாத அருட்கொடைகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பெரும் செல்வங்களும் இருந்தது. அவர்கள் இந்த உலகத்தில் குறைவில்லாமல் எல்லாவற்றையும் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அத்தனை அருட்கொடைகளை கொடுத்தாலும் அவர்கள் கொஞ்சம் நேரம் கூட அல்லாஹுவை மறக்காமல் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அல்லாஹினுடைய அந்த அருட்கொடைகளுக்கு அல்லாஹ் தங்களின் மீது புரிந்த அந்த நியமத்திற்கு அவர்கள் நன்றி செலுத்தி அதனுடைய கடமைகளை நிறைவேற்றி வந்தார்கள். அல்லாஹ் இவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வத்தை கொடுத்தான் என்றால், இவர்கள் ஷாம் நாட்டில் உள்ள ஒரு பகுதிக்கு தான் நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். அங்குள்ள ஒரு பகுதி மொத்தத்தையும் இவர்கள் சொந்தம் கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஒரு நில ஜமீன்தாராக கூட இருந்தார்கள். பெரும் நிலத்தையும் இவர்கள் கையில் வைத்திருந்தார்கள். பெரும் மந்தைகளும் விலங்குகள், மிக அதிகமான விலங்குகள் இவர்களுடைய சொத்திலே இருந்தது. பெரும் மந்தைகள், ஆட்டு மந்தைகள், கால்நடைகள் எல்லாவற்றையும் இவர்கள் சொந்தம் கொண்டாடினார்கள். இவர்களுடைய சொத்தில் இருந்தது.
அல்லாஹ் இவ்வளவு பணபலத்தையும் இவ்வளவு செல்வத்தை கொடுத்தாலும் அல்லாஹ்வை மறக்காமல் அல்லாஹினுடைய கடமைகளை நிறைவேற்றி வந்ததன் காரணமாக மலக்குகள் எல்லாம் இவர்களை பார்த்து இவர்களுக்காக துஆ செய்து வந்தார்கள். மலக்குகளுடைய துஆ இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மனிதர். ஏனென்றால் பொதுவாக மனிதர்களுடைய குணம் என்ன? செல்வம் வந்தால் அல்லது இந்த உலகத்தில் குறைவில்லாமல் எல்லாவற்றும் எல்லாவற்றையும் கிடைக்கப்பெற்று ஒரு வாழ்க்கை கிடைத்தால் கண்டிப்பாக படைத்த இறைவனை மறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். ஆனால் இப்படி ஒரு மனிதர் எல்லாம் கொடுக்கப்பட்டும் அல்லாஹ்வை மறக்காமல் வாழ்கின்றாரே என்று ஷைத்தானை பொறாமைப்பட்டான். மலக்குகளுடைய துஆ, மலக்குகள் துஆ செய்கின்றார்கள் என்ற அந்த விஷயத்தை எல்லாம் பார்த்து ஷைத்தான் பொறாமைப்பட்டான். ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே வந்து சொன்னான், அல்லாஹ்விடத்திலே போய் சவால் விட்டான். யா அல்லாஹ், நீ இந்த அடியாருக்கு நீ எல்லாத்தையும் கொடுத்ததனால் அவர் உமக்கு நன்றி செலுத்துகின்றார். அந்த எல்லா அருட்கொடைகளையும் அவருடைய செல்வத்தையும் குடும்பத்தையும் அவருக்கு இருக்கின்ற அத்தனை பொருட்களையும் நீ பிடுங்கி அவரை சோதித்து பார், பிறகு உன்னை மறந்து அவர் வாழ் வாழ்வார் என்று ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சொன்னான். அப்பொழுதும் அல்லாஹ் சொன்னான், ஷைத்தான் இப்படி அந்த நபியை சோதிக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே போய் கோரிக்கை வைத்து இப்படியும் சொன்னான், அவருக்கு அவருடைய செல்வத்தின் மீதும் அவருடைய உடலின் மீதும் எனக்கு நீ ஒரு பலத்தை கொடு, அதாவது நான் அவரை தீண்ட வேண்டும், என்னுடைய சக்தியால் அவரை நான் சோதிப்பதற்கு எனக்கு அனுமதி கொடு என்று ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்டான். அல்லாஹ் அதற்கு ஒத்துக்கொண்டான். அல்லாஹ் அனுமதியும் கொடுத்தான். ஷைத்தான் ஆரம்பமாக ஷைத்தான் தன்னுடைய கூட்டாளிகள், தன்னுடைய அந்த சிசியர்கள் எல்லாம் இருப்பார்களே, அவர்களை வைத்து நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எல்லா செல்வத்தையும் முதலில் எரித்தான். அவர்களுடைய கால்நடைகள், கால் மந்தைகள், பெரும் பெரும் மந்தைகள், அவர்கள் வைத்திருந்த அத்தனை சொத்துக்கள், நிலங்கள் எல்லாவற்றையும் எரிக்கச் செய்தான். எல்லா எல்லா எல்லாவற்றையும் எரித்த பிறகு அந்த ஷைத்தான் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் வந்து கேட்டான், வந்து சொன்னான், உங்களுடைய செல்வங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது, எரிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லும் பொழுது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் கொடுத்தான், அவனே எடுத்துக்கொண்டான். மிக அழகான பதிலை நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். அப்பொழுது கூட அவர்கள் நிராசை அடையவில்லை. பிறகு ஷைத்தான் என்ன செய்தான்? அவர்களுடைய இரண்டாவது கட்டமாக அவருடைய குழந்தைகளுக்கு குழந்தைகளை மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் சிக்க வைத்தான். அவருடைய மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லா எல்லாரையும் மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் சிக்க வைத்து அவர்கள் எல்லாமே மரணம் அடைந்தார்கள். ஏற்கனவே ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் கேட்டிருந்தான், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது என்னுடைய ஒரு ஆற்றலை நான் பயன்படுத்த எனக்கு அனுமதி கொடு என்று ஷைத்தான் கேட்டிருந்தான். பிறகு அவன் இதையெல்லாம் செய்கின்றான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்ய வேண்டும், அவர்கள் அல்லாஹ்வின் அல்லாஹ்வை மறந்து வாழ வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் செய்து வருகின்றான். பிறகு தங்களுடைய குழந்தைகள் எல்லா எல்லாரையும் அவர் மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் சிக்க வைத்து மரணம் அடைய செய்தான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இடத்தில் மீண்டும் வந்து சொன்னான், உங்களுடைய பிள்ளைகள், மனைவி, மக்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள் என்று சொன்ன பொழுது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அதே வார்த்தையை தான் சொன்னார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவன் கொடுத்தவன் அவன் எடுத்துக்கொண்டான், அவனுக்கே உரியது. மிக அழகான வார்த்தை இன்னும் சொன்னார்கள், எல்லா பொருட்களும் அவனுக்கானது, அவன் அவன் கொடுத்தது, அவனே எடுத்துக்கொண்டான். எனவே பலா எம்பகி அன் நஃப்ரஹ யுஅதியனா, அவன் கொடுத்ததற்கு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் இல்லை. அவன் எடுத்துக்கொண்டான் என்று திடுக்கம் அடைய அல்ல அல்லது அதை ஆஹ் ஒரு மிகப்பெரிய பதட்டம் அடைவதற்கான அவசியமும் இல்லை என்ற ஒரு அழகான பதிலை சொன்னார்கள். ஷைத்தான் விடுவதாக தெரியவில்லை. முதலில் பொருட்களை அழிக்கச் செய்தான், பொருட்களை எரித்தான், குழந்தை மனைவி மக்களை அழி அழித்தான். மூன்றாவதாக நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய உடம்பில் சில தாக்கத்தை ஏற்படுத்தினான், மிகப்பெரிய ஒரு நோயை ஏற்படுத்தினான். எப்படி இதெல்லாம் நடக்கும் என்றால் அல்லாஹ் நடத்தி காட்டினான். அந்த சைத்தானுக்கு அனுமதி கொடுத்தான் இதுவெல்லாம் செய்வதற்கு. சைத்தானும் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்படியெல்லாம் தீங்குகளை விளைவித்துக் கொண்டே இருந்தான். ஷைத்தான் உடலில் ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினான். நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மிகவும் நெளிந்து போய் மிகவும் பலகீனமாகி விட்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு துணையாக அவருடைய மனைவி மக்களும் இல்லை, ஒரே ஒரு மனைவி மட்டும் இருந்தார்கள். அவர்கள் தான் கடைசி வரை கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலங்கள் அவர்கள் இதே நோயில் தான் வாழ்கின்றார்கள். பலகீனமாக நடக்க முடியாமல் ஒரே இடத்தில் படுக்கை படுக்கைக்கு படுக்கை கட்டமாக எழுந்து நடக்க முடியாத நிலையில் அவர்கள் இப்படியே பதினெட்டு ஆண்டு காலங்கள் கழிகின்றது. அவர்கள் ஒரு நொடி கூட அல்லாஹ்வை மறக்காமல் தான் அப்பொழுது வாழ்ந்து வருகின்றார்கள். கடைசி கட்டத்தில் அந்த நோய் முத்தி போய் அவர்களை அவர்கள் அழிக்கப்பட்டு விடுவார்களோ என்ற அந்த எண்ணத்தில் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கடைசி கட்டமாக தான் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அதையும் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். வஸ்குர் அப்தனா அய்யூப், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். அவர்கள் இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானு பினுஸ்பி வ அஸாப், ஷைத்தான் என்னை தீண்டி விட்டான், மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு என்னை தள்ளிவிட்டான் என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ செய்தார்கள். பிறகு அவர்கள் சொன்னார்கள், அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், என்னை மிகப்பெரிய ஒரு நோய் தீண்டியிருக்கின்றது. அன்னி மஸ்ஸனிய துர், இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றி எனக்கு நிவாரணம் அளி, நீ மிகப்பெரிய கருணையாளன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து பாதுகாப்பை, நோயிலிருந்து நிவாரணத்தை கொடுத்தான். உர்குத் பிரிஜ்லிக், உங்களுடைய காலை தரையில் உதையுங்கள். உதைத்த பொழுது நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலை அங்கிருந்து உதை தரையில் உதைத்த பொழுது அங்கு தண்ணீர் பீச்சிட்டு அடித்தது. உர்குத் பிரிஜ்லிக் ஹாதா முக்தஸலுன் பாரிதுன் வ ஷராப், இது மிக பரிசுத்தமான தண்ணீர், இதை அருந்திக் கொள்ளுங்கள், இதிலே குளித்துக் கொள்ளுங்கள், இது உங்களை பரிசுத்தமாக்கிவிடும் என்று சொல்லும் பொழுது அவருடைய உடல் எல்லாம் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த மிக ஒரு அபாயமான நோய் நிவாரணமானது. அவர்கள் அதை குடித்தார்கள். பிறகு எல்லா நோயும் நிவாரணம் அடைந்து அவர்களுக்கு மீண்டும் அல்லாஹ் எல்லா செல்வத்தையும் கொடுத்தான். அவர்களுடைய மனைவி மக்களோடு அவர்கள் சந்தோஷமாக இன்னும் அதிகமாக அல்லாஹ்வை நன்றி செலுத்தி வாழ்ந்தார்கள் என்பதாக நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வரலாற்று சுருக்கத்தை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். இந்த இடத்தில் மனிதர்களுடைய இயல்பை அல்லாஹ் சோதித்து பார்த்தான். பொதுவாக மனிதன் அல்லாஹ் அந்த அடியார்களுடைய ஒரு நியதியை, ஒரு இயற்கை எப்படி ஆக்கி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சூரத்துல் ஃபஜ்ரிலே கூறுவான், ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வநஅமா. மனிதன் அவர்களுக்கு அருட்கொடைகளையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுத்து நாங்கள் சோதித்து பார்த்தால் அந்த மனிதன் சொல்வான், ஃபயகூலு ரப்பி அக்ரமன், அல்லாஹ் என்னை சங்கை செய்து விட்டான் என்று சொல்வான். ஆனால் அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா, கொஞ்சம் ரிஸ்கை குறைத்து விட்டு சோதித்தால் அதே மனிதன் சொல்வான், ஃபயகூலு ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான், அல்லாஹ் என்னை சோதிக்கின்றான், என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்றெல்லாம் அல்லாஹ்வை குறை கூற துவங்கி விடுகின்றான். ஆனால் இத்தகைய மனிதனின் நிலையிலிருந்து நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கடந்து அவர்கள் ஒரு நபியாக இருந்த பட்சத்தில் அல்லாஹ் கொடுத்த சோதனைகளையும் அவர்கள் தாண்டி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி வந்தார்கள். அல்லாஹ் அத்தனை அருட்கொடைகள், அத்தனை செல்வங்களை கொடுத்த பொழுதும் அல்லாஹ்வை மறந்து வாழவில்லை. அல்லாஹ் அதையெல்லாம் பிடுங்கி சோதித்த பொழுதும் அல்லாஹ்வின் தூதரான நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்புக்கு மாற்றம் செய்யவில்லை, ரப்பை மறக்காமல் அவர்கள் வாழ்ந்துதான் வந்தார்கள். எனவே பதினெட்டு ஆண்டு காலம் சோதனைக்கு பின்னால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய செல்வ செல்வ செழிப்புள்ள வாழ்க்கையை அவர்கள் பிறகும் அனுபவித்து வாழ்கின்றார்கள். இந்த இவர்களுடைய வரலாற்றிலிருந்து ஒன்று மட்டும் நமக்கு படிப்பினையாக அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக சொல்கின்றான். எந்த அளவிற்கு அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்தாலும் சரி, அல்லாஹுவை நன்றி செலுத்தாமல் நாம் வாழக்கூடாது.
அதே போல நன்றி செலுத்தி வாழ வேண்டும். அல்லாஹ் நம்மிடமிருந்து ரிஸ்கை குறைத்து விட்டாலோ அல்லது நம்மை சோதிப்பதற்காக நம்முடைய செல்வத்தை சற்று குறைத்து சோதித்தாலும் அல்லாஹ் இதை மறந்து வாழக்கூடாது என்பதற்கு இவர்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உதாரணமாகும். எனவே நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த படிப்பினை ஏற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.